ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நான் வந்து உடச்ச சம்பா கோதுமையை எப்படி கூழாக கிண்டி எயிட் ப்ளஸ் மந்த் பேபிக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ சம்பா கோதுமையாக இருக்கட்டும், நீங்கள் எந்த திணை வகைகளாக இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் வந்து எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ எப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஒரு திணையை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வறுக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வறுக்கணும். ஸோ நான் இப்போ வந்து இந்த சம்பா கோதுமையை என்ன செய்கிறேன், நல்லா வறுத்துக்கிடுறேன். வறுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் சூடாறின பிறகு நீங்கள் வந்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த இது வந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். தேர்ஆஃப்டர் நீங்கள் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேவா? ஸ்மூத்னால் நம்ம ரவை இருக்குல்ல, ரவையோட கொஞ்சம் சின்ன பங்காக தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரிப்பு வச்சு ஒரு தட்டில் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க, இல்லை தாளில்னாலும் அரைச்சி நீங்கள் ஃபுல்லாக ஒரு கண்டெய்னரில் வந்து மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து நான் வந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சோண்டு அரைச்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு தேவையானதை கூட நீங்கள் வந்து நிறைய அளவில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் பிள்ளைக்கு எப்போ கொடுக்கீங்களோ அப்போது நீங்கள் வந்து என்ன செய்ய கூழ் மாதிரி கிண்டி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் உள்ள போட்டு நீங்கள் வந்து மூடி சேவாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன் மந்த் வரைக்குமே அது வந்து நல்லாவே இருக்கும், எந்த விதமாக கெட்டும் போகாது. ஸோ இப்போ நம்ம கூழ் எப்படி கிண்டலான்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ராகி கூழ் எப்படி கிண்டணும்னு சொன்ன மாதிரி தான். இதே மாதிரி ஒரு முக்கால் டம்ளர், ஒரு ஒன் டுவெண்ட்டி எம்எல் டம்ளரில் ஒரு முக்கால் முக்கால், ஸோ ஒரு ஒன்றரை டம்ளர் நீங்கள் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நீங்கள் உள்ளே போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கிண்டிகிட்டே இருங்க. இதுவும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வந்து கிண்டணும். நீங்கள் எந்த கூழ் வகையை கிண்டினாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிண்டணும். ஸோ கிண்ட கிண்ட அது வந்து கொஞ்சம் ஒரு கட்டியான பதத்துக்கு, ஒரு ஸ்மூத்தியான பகுதிக்கு வரும். ஓகே, அந்த பக்குவத்துக்கு வரும். பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இப்போ ஆஃப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குற அந்த பியூரி மாதிரி வந்துடும். சரியா? நீங்கள் எயிட் ப்ளஸ் மந்த் பேபிக்கு நீங்கள் இதை வந்து தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, நம்ம பாரம்பரியமான ஒரு உணவு. ஸோ பிள்ளைங்களுக்கு ஷெர்லாக் அது இதுன்னு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக கொடுக்கலாம். இதில் உப்போ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. Thank you.